பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு சுவாமி தரிசனம் செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உலக தமிழர் முத்தமிழ் முருகர் மாநாடு விரைவில் நடைபெறவுள்ளது. உலகம் முழுவதும் இருந்து வரும் முருக பக்தர்கள் பங்கேற்கும் இந்த மாநாட்டிற்கு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை ஓய்வு செய்த தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு இன்று வருகை தந்தார். காலையில் ரோப்கார் மூலம் மலைக்கோயில் சென்ற அவர் காலை பூஜையின் போது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்தார். அவருக்கு திருக்கோயில் சார்பில் இணை ஆணையர் மாரிமுத்து பிரசாதங்களை வழங்கினார். தொடர்ந்து கோயிலில் செயல்பாடு வரும் பஞ்சாமிர்த விற்பனைக்கான ஏற்பாடுகளையும் பிற பணிகளையும் அமைச்சர் ஆய்வு செய்தார். தொடர்ந்து பழனி ஆண்டவர் கல்லூரியில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் அவருடன் தமிழக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் முரளிதரன், செயலர் மணிவாசகம் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆசிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.